විපක්ෂයේ නොයෙක් බලවේග ඉන්නවා. විපක්ෂයේ නොයෙක් දේශපාලන පක්ෂ තියෙනවා, කණ්ඩායම් තියෙනවා.
எதிர்க்கட்சியில் பல்வேறு குழுக்களும் பற்பல அணிகளும் பல அரசியல் கட்சிகளும் இருக்கின்றன.
පක්ෂ තමන්ගේ පක්ෂවල අභ්‍යන්තර සාකච්ඡා මගින් පක්ෂවල තීන්දුව తీරන ගන්නවා.
ஒவ்வொரு கட்சிகளும் தமது கட்சிகளின் உள்ளக கலந்துரையாடலூடாக தீர்மானங்களை எடுக்கின்றன.
අභ්‍යන්තර තීන්දුව తీරන ගැනීමේදී උන්ගේ මතවාදයට අපි ගරු කරන්න ඕනේ.
உள்ளக ரீதியாக கலந்துரையாடி தீர்மானங்களை எடுக்கும்போது அவர்களின் தீர்மானத்திற்கு மதிப்பளிக்க வேண்டும்.
හැබැයි පොදුවේ මේ ආණ්ඩුවට මතක් කරලා දෙන්න මේ රටේ ජනතාවට වෙච්ච පොරොන්දු ඉෂ්ට කරන්න. වෙච්ච පොරොන්දු ඉෂ්ට නොකර තමන්ගේ අත්නොමතික පාලනයකට මේ රට අරගෙන ගිහිල්ලා ජනතාව අපහසුතාවයට පත් කරනවා කිරීමට විරුද්ධ සියලු පාර්ශ්වයන්
எனினும் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை அரசாங்கத்துக்கு நினைவுபடுத்த வேண்டும். வழங்கிய வாக்குறுதிகளுக்கு புறம்பாக தமது தன்னிச்சையான செயற்பாடுகளால் நாட்டை முறையற்ற விதத்தில் ஆட்சி செய்து மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து கட்சிகளும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடைக்கு வருகை தரவுள்ளன.
විසිඑක් වෙනිදා නුගේගොඩට එනවා.
எதிர்க்கட்சி கூட்டணியின் இருபத்தோராம் திகதி எதிர்ப்பு பேரணி தொடர்பில் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா கொழும்பில் இன்று கருத்து தெரிவித்தார்.
මම නම් පළාතකවත් යන්නේ නැහැ.
அவர்கள் நாட்டிற்கு ஒருபோதும் நல்லது செய்யவில்லை என்று நான் நம்புகின்றேன்.
කවදාවත් රටට යහපතක් කරේ නැහැ කියලා තමයි මම විශ්වාස කරන්නේ. අපේ රට කවදාවත් ඉදිරියට ගියේ නැහැ.
நம் நாடு ஒருபோதும் முன்னேறவில்லை. அவர்கள் பின்னோக்கி சென்றனர்.
පස්සෙන් පස්සෙන් තමයි ගියේ. ලෝකේ අනිත් රටවල් ගමන් කරන වේගය බැලුවා.
உலகின் ஏனைய நாடுகள் நகரும் வேகத்தை பார்க்கும்போது இலங்கையின் நிலைமைக்கு அவர்களே பொறுப்பு கூற வேண்டும்.
ඒ ඔක්කොටම වග කියන්න ඕන කට්ටිය තමයි ඔය විසිඑක් වෙනිදා රැස්වීමක් තියන ජනතාවට එන්න කියන්නේ.
அவர்கள் மக்களுக்கு தாம் கூறுவதையும் செய்வதையும் பாருங்கள் என்று கூறுகின்றனர்.
ඒගොල්ලෝ කියන කරන දේවල් අහගෙන ඉන්න.
மக்களை மீண்டும் முட்டாளாக்கினால் அவர்கள் மக்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவார்கள் என்று நான் நினைக்கவில்லை.
මම හිතන්නේ නැවතත් මේගොල්ලෝ කියන දේවල් විශ්වාස කරලා ජනතාව මෝඩයාට ඇන්දොත් ජනතාවට හොඳ අනාගතයක් ගොඩනගෙයි කියලා.
இருபத்தி ஓராம் தேதி அங்கு கூடும் மக்களே இந்த நாட்டின் அழிவுக்கு பொறுப்பு கூற வேண்டும்.
විසිඑක් වෙනිදා උතන එකතු වෙන්න මේ රට විනාශ කිරීමට වග කියන්න ඕන කට්ටිය තමයි.
அவர்கள் செய்யும் அரசியல் அவர்களுக்காக செய்யப்படும் அரசியலாகும்.
ඒගොල්ලෝ කරන දේශපාලනය තියෙන්නේ ඒගොල්ලෝ වෙනුවෙන් කරන දේශපාලනය.
அவர்கள் வளர்ந்து வருவார்கள். அவர்கள் உற்சாகமாகி வருகின்றார்கள். அவர்கள் பணம் உழைப்பார்கள், சாப்பிடுவார்கள், குடிப்பார்கள், வேடிக்கை பார்ப்பார்கள்.
ඒගොල්ලෝ හැදෙනවා, ඒගොල්ලෝ ජව සම්පන්න වෙනවා, ඒගොල්ලෝ ආදායම් මාර්ග හදා ගන්නවා, ඒගොල්ලෝ කනවා බොනවා, විනෝද වෙනවා.
அவர்களின் குடும்பங்கள் பலமடைகின்றன. அவர்கள் சொத்துக்களை சேகரிக்கின்றனர்.
ඒ අතරේ සල්ලාල වැඩක් තියෙනවා.
அவர்கள் செய்யும் அரசியல் அதுதான்.
ඒගොල්ලෝගේ පවුල් ශක්තිමත් වෙනවා, දේපල එකතු කර ගන්නවා.
ஆனால் தற்போதைய அரசாங்கம் அத்தகைய இலக்குகளை மனதில் கொண்டு செயற்படுவதை நாம் காணவில்லை.
ඒ කරන එහෙම දේශපාලනයක් තමයි ඒගොල්ලෝ කරන්නේ. ඒගොල්ලන්ට ඇඟට පහසු ඒ වගේ දේශපාලනයක් කරන තැනක ජීවත් වෙන එක තමයි.
இந்த நிலையில் இதுவரை நாட்டிற்கு செய்யப்பட்ட அழிவுக்கு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் நாங்கள் நாட்டை கட்டியெழுப்ப வருகின்றோம், நாட்டை காப்பாற்ற வருகின்றோம் என்று சத்தியம் செய்தாலும் அதனை நம்பும் அளவுக்கு யாரும் முட்டாள்கள் அல்ல.
නමුත් වර්තමාන රජය අපි දකින්නේ නැහැ ඒ වගේ දේවල් අරමුණු ඔළුවේ තියාගෙන වැඩ කරනවා කියලා. ඒතකොට මෙතෙක් කාලක් රටට වෙච්ච විනාශයට මම නම් මෝඩයෙක් නෙවෙයි.